அன்னூர் ஊராட்சி ஒன்றியம் குன்னத்தூர் ஊராட்சியில் இன்னைக்கு AGMP திட்டத்தின் கீழே கட்டப்பட்டுள்ள புதிய ஊராட்சி மன்ற அலுவலகத்தை தொடங்கி வைத்த மாண்புமிகு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்த விழாவில் பங்கேற்றுள்ள டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில் மெம்பர் அவர்களுக்கும், ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும், அனைத்து உள்ளாட்சி மற்றும் மக்கள் பிரதிநிதிகளுக்கும், வருகை தந்துள்ள பொதுமக்கள், ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அரசு சார்பாக பல்வேறு திட்டங்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்து அவங்களோட குறைகள் கேட்கறதுக்கு பல்வேறு திட்டங்கள் வந்து செயல்பட்டு வருகிறோம். அதுல ஒரு பங்காவே போன வாரம் வந்து நம்ம அன்னூர் வட்டத்துல வந்து உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்துக்கு கீழே அனைத்து அரசு அலுவலர்கள், நம்ம மாவட்ட அளவிலான அரசு அலுவலர்கள் ஒவ்வொரு கிராமத்துக்கு சென்று அங்கே மக்கள் கோரிக்கைகள் பெற்று அது மனுவா வந்து பெற்றுக்கொண்டார்கள். அனைத்து மக்கள் கோரிக்கைகள் மீதும் நம்ம முதல்வரின் முகவரி என்கிற இணையதளத்தில் இந்த கோரிக்கைகள் எல்லாமே பதிவு செய்யப்பட்டு சம்பந்தப்பட்ட துறைகள் மூலமாக உடனடியாக இதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இந்த விழாவில் வருகை தந்து பதுமையில் பொதுமக்கள் வந்து உங்களோட கோரிக்கைகள் வந்து மனு ரூபமா இங்க கொடுக்குறீங்க. இங்கே கொடுக்கப்பட்ட கோரிக்கைகளும் உடனடியாக சம்பந்தப்பட்ட துறைகளோட கவனத்துக்கு கொண்டு சென்று அதுக்கு மேலான மேல் நடவடிக்கை வந்து கண்டிப்பாக எடுக்கிறதுக்கான முயற்சி செய்யப்படும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.